டிசம்பர் இறுதியில பதினைந்து முதல் இருபது மாவட்டங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை அதிகரிக்கும் அப்படிங்கிறது மிக தெளிவாக நம்ம பார்க்க போறோம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. எந்தெந்த தேதிகளில் மழை வரும் அப்படிங்கிறத மிக தெளிவாக ஒவ்வொரு நாளும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம சேனலில் நிறைய பேர் மெம்பர்ஷிப்பாக ஜாயின் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இன்னும் ஜாயின் பண்ணாதவங்களும் சீக்கிரமாக நம்ம சேனலை மெம்பர்ஷிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் சூப்பர் சேட்டில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். உங்களுடைய கமெண்ட்ஸ் உங்களுக்கு ஹைலைட்டாக நமக்கு தெரிய வரும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம தொடர்ந்து இனி வரும் நாட்களில் மழை வாய்ப்புகள் குறித்து நம்ம நிறைய பேச போகிறோம். ஒவ்வொரு நாளுமே கனமழைக்குள்ளே நம்ம போக போகிறோம். டிசம்பர் முப்பதாம் தேதி, முப்பத்தி ஒன்று, அதுக்கப்புறம் ஜனவரி முதல் வாரங்களில், அப்புறம் பொங்கல் முடிந்ததுக்கப்புறம் சில இடங்களில் பகுதியான மழை பொழிவு. ஆகவே ஜனவரி மாதத்திலும் அடுத்தடுத்த மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நமக்கு தமிழ்நாட்டில் இருக்கும். எந்தெந்த தேதியில எந்தெந்த மாவட்டத்தில் எத்தனை சென்டிமீட்டர் அளவுக்கு நமக்கு மழை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு ஸ்க்ரீனில் உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ்லாம் உங்களுக்கு ஷோ ஆகும். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் அந்த ப்ராடக்ட்ஸ் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். எல்லாமே நிறைய ஆஃபர்ஸ்லையுமே நமக்கு போயிட்டுருக்கு. நீங்கள் வந்து ப்ராடக்ட்ஸை வாங்கி நீங்கள் பயன்பெற்றுக்கொள்ளுங்க. தொடர்ந்து ஒவ்வொரு நாளுமே இந்த வானிலை அறிவிப்புகளில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் எந்த மாவட்டங்கள் முதலாவதாக அதிக மழை கிடைக்கும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக சொல்லிடுறோம். இப்போ நம்ம முதலாவது பார்க்க போகிறது வட தமிழக கடலோர மாவட்டங்கள். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த பகுதிகள் முழுவதுமாகவே லேசானது முதல் மிதமான மழை பொழிவு, அதாவது லைட் டு மாடரேட் ரெயின்ஃபால் என்று சொல்லக்கூடிய அந்த லேசானது முதல் மிதமான மழையை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். நிறைய இடங்கள்ல அதிகாலையில பார்த்திருப்பீங்க. இந்த சென்னை கடலோர பகுதிகள், மெரினா கடற்கரையோர பகுதிகளை நீங்க பார்த்தீங்கன்னா அதிகாலை நேரங்களில் சாரல் மழை, மிதமான மழை வந்து வருகிறது நம்ம பார்த்திருக்க முடியும். சென்னை நகர பகுதிகளில் கூட அதிகாலை நேரங்களில் அந்த பனிச்சாரல் போல நிறைய இடங்களிலும் லேசான மழை, மிதமான மழையானது பகுதியாக நமக்கு வந்து பதிவாகி வருகிறது. இது இன்னும் நமக்கு மேலும் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். இது இப்படியே வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு மட்டும் மழைங்கிறது கிடையாது. படிப்படியாக மேலும் மழை பொழிய வாய்ப்புகள் இன்னமும் தமிழ்நாட்டில் தொடர்ந்து இருக்கும். அதில் குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல நாளையும் நாளை மறுநாளும் நாளையும் நாளை மறுநாளும் மிதமான மழை பொழிவு நிறைய இடத்துல வந்து பதிவாகும். ஃப்ளட் அலர்ட்லாம் கிடையாது. நோ, கண்டிப்பாக ஃப்ளட் அலர்ட், ரெட் அலர்ட் எந்த அலர்ட்டும் கிடையாது. மஞ்சள் நிற எச்சரிக்கை கூட கிடையாது. மஞ்சள், ஆரஞ்சு இது போல் எந்த நிற எச்சரிக்கையும் கிடையாது. மிதமான மழை அவ்வளவுதான். அந்த மாடரேட் ரெயின்ஃபால் என்று சொல்லக்கூடிய அந்த மிதமான மழை மட்டும் வந்துட்டு போகும். ஏன்னா நம்ம வந்து அதுக்காக நம்ம வந்து மழை வரலங்கிறதுக்காக நம்ம வந்து சொல்லாமல் போயிட முடியாது. ஒரு லேசான மழை வந்தால் கூட நம்ம வானிலை அறிவிப்பில் நம்ம சொல்லி தான் ஆகணும். அது ஒரு லேசான மழையாக இருந்தாலும் சரி, மிதமான மழையாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு பாதிக்கப்படாத ஒரு மழையாக இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு மழைன்னு வந்துட்டாலே நிச்சயமாக நம்ம வந்து சொல்லி தான் ஆவோம். அந்த மிதமான மழை பொழிவு ஒரு சென்டிமீட்டர்லேருந்து மூணு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கடலோர பகுதிகளில் ஆரம்ப கட்டத்தில் இந்த மழை பொழிவுகளாக ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு நம்ம சொல்லிடுறோம்.
அதே மாதிரி கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு மழை பொழிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஏன்னா இந்த இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு நாளை மற்றும் நாளை மறுநாளில் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு அப்படிங்கிறதும் நம்ம நிச்சயமாக கிடைக்கும். பெரும்பாலான பகுதிகள் தமிழ்நாட்டில் இனி இதுவரைக்கும் சரிவர மழை இல்லாத பகுதிகளுக்கும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் இறுதி நாட்களிலும் அதிகரிக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு நம்ம சொல்லிடுறோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது டெல்டா மாவட்டங்கள். டெல்டாவிலும் நமக்கு மழை வர தொடங்கும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில இந்த மாத இறுதியில இன்னொரு காற்று சுழற்சி அப்படிங்கிறது வங்கக்கடல்ல உருவாகி தொடர்ந்து டெல்டா மாவட்டங்கள்ல அது காற்று சுழற்சி அப்படிங்கிறது கரையை கடந்து அப்படியே தென் மாவட்ட பகுதிகளுக்கும், தென் மாவட்ட பகுதிகளான தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி போன்ற பகுதிகள், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை இது போன்ற இடங்களிலும் பரவலாக கனமழை அப்படிங்கிறது அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டத்துல சற்று வலுவான ஒரு கனமழையாக எதிர்பார்ப்புகள் இருக்கு. இந்த டிசம்பர் இறுதியில கன முதல் மிக கனமழை திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர் இங்கெல்லாம் வந்து கன முதல் மிக கனமழை வரைக்கும், அதாவது ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் இந்த மாத இறுதியில இந்த தென் மாவட்ட பகுதிகளுக்கு எதிர்பார்ப்புகள் இருக்கு. கண்டிப்பா டெல்டா மாவட்டங்களும் தென் மாவட்டங்களும் மறுபடியும் இன்னொரு மழை பொழிவை வந்து சந்திக்கும். நல்ல ஒரு தீவிர மழை வந்து கிடைக்கும். அதற்காக இயல்பு வாழ்க்கை முடங்கி போற அளவுக்குலாம் மழை கிடையாது. எந்த ஒரு மாவட்டமும் இயல்பு வாழ்க்கை முடங்கும் அளவிற்கு இந்த ஃபெங்கல் புயல்ல வந்து திண்டிவனம் போன்ற பகுதிகள்லாம் பயங்கரமா ஃப்ளட் ஆச்சு பாருங்க. அதே மாதிரி இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி கடந்த முறை காற்றழுத்த தாழ்வு பகுதியில பயங்கரமா ஃப்ளட் ஆச்சு பாருங்க. அந்த மாதிரிலாம் எந்த மழையும் இல்லாம இது வந்து ஒரு இயல்பாக ஒரு பருவமழைனா ஒரு கனமழைங்கிறது எப்படி பெய்யுமோ அந்த மாதிரி ஒரு மழையை வந்து பதிவாகிட்டு போய்கிட்டே இருக்கும். யாருக்கும் எந்த தொந்தரவையும் எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்த போறது கிடையாது. அதனால இந்த மழையை பத்தி நீங்க அச்சப்படணும், பயப்படணுங்கிற அவசியமும் கிடையாது. ஆகவே இந்த ஒரு கனமழையும் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பத்து முதல் பன்னெண்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அதிகபட்சமாக எதிர்பார்க்கலாம். அதுவுமே நமக்கு வந்து தினந்தோறும் மழை இல்லாம அந்த ஒரு மணி நேரத்திலிருந்து ரெண்டு மணி நேரங்கள் வரைக்கும் தான் மழை இருக்கும். குறுகிய நேர மழை பொழிவாக தான் வந்து பதிவாகும். நாள் முழுவதும் மழை வருமான்னு கேட்டிருக்கீங்க. நாள் முழுவதும் மழை வாய்ப்பு குறைவு. அந்த குறுகிய நேரத்துல மட்டுமே நமக்கு மழை பதிவாகி ஓய்வு கொடுக்கும். கடலோரத்திலும் மழை இருக்கு, உள் மாவட்டத்திலும் மழை உண்டு. டெல்டா மற்றும் தென் மாவட்டத்திலும் பரவலாக மழை வாய்ப்புகள். இன்றையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அந்த மழை தீவிரங்கள் எதிர்பார்க்கலாம். நாளை அதிகாலை நேரங்களில் கடலோரத்துல நிறைய இடங்கள்ல மேகக்கூட்டங்கள் வர ஆரம்பிச்சிடும். சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளுக்கும் நாளை அதிகாலை மற்றும் காலை நேரங்களில் நிறைய மேகக்கூட்டங்கள் வர ஆரம்பிக்கும். அங்கொன்றும் இங்கொன்றுமாக மிதமான மழையாக தொடங்கும். அப்புறம் சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லிடுறோம். உள் மாவட்டத்தில் எப்படிங்க மழை ரொம்ப அதிகமாக இருக்குமான்னு கேட்குறீங்க. உள் மாவட்டத்திலும் அதே போலதான் பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். மழை வாய்ப்பு அப்படிங்கிறத விட பனிப்பொழிவு ரொம்ப மோசமாக இருக்கும். நீலகிரி மாவட்டங்கள்லாம் இயல்பு வாழ்க்கை முடங்கும் அளவிற்கு பனிப்பொழிவு வாய்ப்புகள் இருக்கு. மழை வந்தாதாங்க வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும், பனி பெய்தா கஷ்டமா இருக்குமா? ஆமாங்க, கண்டிப்பா இருக்கதான் போகுது. நீலகிரி மாவட்டத்தில் அதிக அளவு, இயல்பை விட அதிக அளவு நமக்கு அந்த பனிப்பொழிவுங்கிறது அதனுடைய தீவிரத்தன்மை ரொம்ப அதிகமா இருக்கும்.
ஏற்கனவே நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, நீலகிரி மாவட்டத்துல நிறைய பேர் நம்ம கமெண்ட்ல தொடர்ந்து தெரியப்படுத்தியிருந்தாங்க. அதிகாலையில ரொம்ப மோசமான பனிப்பொழிவு நீலகிரியில வந்து பதிவாயிட்டு இருக்கு, இது எத்தனை நாட்களுக்கு நீடிக்கும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஏன்னா இப்போ மழை வந்து ரொம்ப குறைவாக பதிவாகிறது அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கு நீலகிரியில. தொடர்ந்து இது பிப்ரவரி மாதங்கள் வரைக்கும் இந்த பனிப்பொழிவுகள் தொடரும். அதுக்கப்புறம் மார்ச் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இது போன்ற பனிப்பொழிவுலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். அதாவது பிப்ரவரி பதினைந்து வரைக்கும் கண்டிப்பாக இந்த இந்த ஜனவரி மற்றும் பிப்ரவரி பதினைந்து வரைக்கும் தமிழ்நாட்டில் மோசமான பனிப்பொழிவுகள் மழை இல்லாத காலகட்டங்களில் அதிக அளவு நமக்கு தமிழ்நாடு முழுவதுமாகவே எல்லா பகுதிகளும் இருக்கும். பொங்கல் முடிந்ததுக்கு அப்புறம் சென்னை போன்ற பகுதியெல்லாம் ஊட்டி போல மாறிடும். பிப்ரவரி பதினைந்து வரைக்கும் சென்னை எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு ஊட்டி போல அதிகாலையில மிக கடுமையான குளிர் அப்படிங்கிறது இருக்க போகுது. பகல்ல வெயில் இருக்கும். பிப்ரவரி மாதங்கள் பொறுத்த வரைக்கும் பகல்ல வெயில் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அதிகாலையில பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு வானிலையாக அடுத்த வருஷம் பிப்ரவரியில நம்ம எதிர்பார்க்க போறோம். ஜனவரியில வந்து பனிப்பொழிவு ஓரளவுக்கு இருந்தாலும் மழை பொழிவு அவ்வப்போது விட்டு விட்டு வருகிறதுனால அந்த அளவிற்கு பனிப்பொழிவு ரொம்ப தீவிரம் அப்படிங்கிறது சில மாவட்டத்துல மட்டும்தான் இருக்கும். சில மாவட்டத்துல பனிப்பொழிவு அந்த அளவு அதிகமா இருக்கிறது போல உணர முடியாது. இருந்தாலும் இந்த மழை வாய்ப்புகள் எப்பெல்லாம் நமக்கு அதிகரிக்குதோ அப்பெல்லாம் பனிப்பொழிவு கணிசமாக அந்தந்த மாவட்டத்துல குறையும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். தென் மாவட்ட பகுதிகள் இந்த மாத இறுதியில நல்ல ஒரு தீவிர மழை எதிர்பாருங்க. டெல்டாவிலும் இந்த மாத இறுதியில நல்ல ஒரு தீவிர மழை எதிர்பாருங்க. இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இந்த ரெண்டு தேதிகளில் மிதமான மழை மற்றும் கனமழை பகுதியாக இருக்கும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம சொல்லிட்டோம். நம்ம சேனல்ல யாராச்சும் லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் மெம்பர்ஷிப்பாக நீங்கள் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ப்ராடக்ட்ஸ் நிறைய ஆஃபரில் நிறைய பேர் வந்து இது வரைக்கும் வாங்கியிருக்கீங்க, தொடர்ந்து பயன்பெற்றிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த மழை பற்றின தகவல் நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம ஒவ்வொரு நாளும் வானிலை அறிவிப்புகளை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க.